நகலெடுக்கும், நகரெல்லாம் கம்பனது புகழ் விரிக்கும், ஏடெல்லாம் இளங்கோவின் நகல் பதிக்கும், எழுத்தெல்லாம் பாரதியை படம் பிடிக்கும், காடெல்லாம் பாவேந்தன் நகலம் களம் அமைக்கும், கடலெல்லாம் ஔவையின் களம் மிதக்கும், வீடெல்லாம் புகழ் தமிழ் மொழியின் புகழ் மணக்கும், தமிழ் ஒளியால அறிவு வெளிச்சம் படர்ந்து இருக்கும். தமிழ் அன்னையை வணங்கி தமிழில் பிறந்து தமிழால் வளர்ந்து தமிழை வளர்த்து தமிழை உயர்த்தி தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதுண்டா என்பதற்கு சான்றாக வாழும் தமிழ் சான்றோர்களை வணங்கி அவையோர் அத்தனை பேரையும் வணங்கி என் உரையை துவங்குகிறேன். ஒவ்வொரு மதத்தவருக்கும் அவரவருக்கென தனித்தனியான பண்டிகைகள் உண்டு. ஆனால் இந்தியனில் வாழும் ஒவ்வொருவரும் சேர்ந்து கொண்டாடப்படும் ஒரு நாள் குடியரசு நாள். எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் இந்திய மக்கள், எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் ஓர் விலை, எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்பதற்கு சான்றாக மக்களால் மக்களுக்காக மக்களே உருவாக்கிய குடியாட்சி நாள். உலகின் மிக நீளமான அரசியலமைப்பு சட்டங்களில் ஒன்றாக இந்திய அரசியலமைப்பு சட்டம் அமலுக்கு வந்த நாள். அகிம்சை வழியில் போராடிய அண்ணல் காந்தியும் அதிரடியாக போராடிய சுபாஷ் சந்திர போஸும் கண்டம் கடந்து கப்பலோட்டிய வீர தமிழனும் சிறையின் படியேறி தடியில் அடி வாங்கி ரத்தம் சிந்தி யுத்தம் செய்த தலைவர்கள் அனைவரின் சிந்தனை நிரம்பி இருந்த நாள் இந்த நாளுக்காகத்தான். யானை கட்டி போரடிக்கும் பாண்டி நாட்டிலும் தென்னை இளநீர் சொரியும் சேர நாட்டிலும் திருக்கோவில் திறந்தோங்கும் தொண்டை நாட்டிலும் நான் பிறந்த நாட்டுக்கு வேறு எந்த நாடு பெரியது, இங்கு ஆணும் பெண்ணும் வாழும் வாழ்க்கை இனியது என்கிறார் கவியரசன். இமயத்தில் வட எல்லை, குமரியில் தென்னெல்லை, வீட்டிற்கு ஒரு பிள்ளை, அடிமைகள் இனி இல்லை, எங்கள் நாடு பொன்னாடு, எந்த நாளும் எம்மோடு, கொள்ளை செய்வோரை பலி செய்வோம் கூண்டோடு, பகைவரை விடமாட்டோம், வலைதனில் விழமாட்டோம், உரிமையை தரமாட்டோம், மதம் ஜாதி மத வேறுபாடு ஒளிந்து குடியரசு தாயின் பாதம் பணிந்து ஒற்றுமையில் நீ உயர்ந்து தேசிய கொடியை நீ உயர்த்து. முயற்சியும் பயிற்சியும் நம் கையில், முடிவு எப்போதும் இறைவன் கையில். முயற்சி என்ற விதையை விதைத்துக் கொண்டே இருப்போம். முளைத்தால் மரம், இல்லை என்றால் மண்ணிற்கு உரம். தமிழனாய் பிறந்ததே ஒரு வரம், வணங்கி முடிப்பதே தமிழின் அறம். முடிவில் வணங்குவதே நல்ல பழக்கம். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.